அந்த தீவனத்தை பார்த்தீங்கன்னா கால்நடை கால்நடைகள் கூட சாப்பிடாது. அந்த தீவனம் தான் இன்றைக்கி வந்து எங்களுடைய முயல்களுக்கு தீவனம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவரும் ஃபார்ம் உத்திரமேரூர், காஞ்சிபுரம் மாவட்டம். நிறைய பேர் கால்நடைகளுக்கு, அதாவது முயல்களுக்கு தீவனம் போடுறதுக்கு இதை போடலாமா அதை போடலாமான்னு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஆனால் பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி போட்டிருக்கிறது முயலா ஆமையான்ற ஒரு தீவனம் தான். இது வந்து இதை வந்து நம்ம வந்து பறிச்சுன்னு வந்து முயல்களுக்கு போட சொல்ல முயல்கள் நல்லா விரும்பி சாப்பிடும். அதே நேரத்தில் நமக்கும் தீவனம் செலவு கிடையாது. அதனால் வந்து இனிமேல் முயல் வளர்க்குறவங்க வந்து சரி இதெல்லாம் வந்து பூண்டு செடி அப்படின்ட்டு எதையும் வீடு வீண் பண்ணாதீங்க. செடிகளை வந்து போட்டால் முயல்கள் தாராளமாக விரும்பி சாப்பிடும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னா முயல்களே அதை எடுத்து சாப்பிடாது. அதனால் முயல்களை வளர்க்குறவங்க வந்து, அதாவது நான் ஆரம்ப நிலையில் முயல் வளர்க்குறவங்களை தான் சொல்கிறேன். இது வந்து பயிற்சி ஒன்பது. முயல் வளர்ப்புக்கு வந்து தீவனத்துக்காக ரொம்ப ச ச சிரமப்பட தேவையே கிடையாதுங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்க பூண்டு செடி அப்படின்னு நினச்சிட்டு இருக்க பல வகையான செடிகளை வந்து நம்ம பறிச்சு வந்து போகிற சொல்ல முயல்கள் அதை வந்து விரும்பி சாப்பிடும். இன்றைக்கி எங்களோட முயல்களுக்கு உண்டான கொடுத்துருக்க தீவனம் வந்து முயலா ஆமையா. இது வந்து ஆடு மாடு கூட இதெல்லாம் வந்து சாப்பிடாதுங்க. பாருங்கள், இது வந்து இது போல் வந்து எளிய முறை முயலுக்கு நம்ம தீவனம் கொடுக்கறது வந்து செலவு மிச்சம் பண்ணி முயல் வளர்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை வந்து Subscribe செய்யாதவங்க Subscribe செஞ்சுங்க. Subscribe செய்தவங்க எதுவும் கிளிக் பண்ண தேவையில்ல. நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஓய்வான நேரத்தில் யூடியூப்பில் ரைட் கார்னரில் நோட்டிஃபிகேஷனில் இருக்கும் நம்மளோட வீடியோ பார்த்து பயன்பெறலாம். முயல் வாங்குவது, முயல் விற்பது, முயல் தொடர்பான அனைத்து வித நம்மக்கிட்ட கிடைக்கும். அதே நேரத்தில் கல்யாண முருங்கை கிடைக்கும், மல்பெரி கிடைக்கும், வேலி மசால், முயல் மசால். அதாவது வந்து செல்லப்பிராணியாக முயல் வளர்க்குறவங்க ஒரு செடி ரெண்டு வேணும்னா, ஒரு செடி ரெண்டு செடி வேணும்னா வேலி மசால், முயல் மசால் எங்களால் கொடுக்க முடியுங்க. நிறைய முயல் வளர்க்குறவங்க கேட்க வேணாம். அதே நேரத்தில் கல்யாண முருங்கை விதைக்கரணை, விதை வேணும் விதை வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க. கல்யாண முருங்கை விதையை நட்டால் அது வளர்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் விதைக்கரணை நட்டிங்கன்னா அது நல்லா ஃபாஸ்ட்டாக வள வளருங்க. கல்யாண முருங்கை தான் வந்து முயல்களுக்கு மிக மிக முக்கியமான தீவனம். அதையும் நாங்கள் கொடுத்துட்டே வருவோம். இது வந்து அதான் நிறைய பேர் காட்டணுமே, அதாவது இதெல்லாம் முயலுக்கு கொடுக்கலாமா இந்த தீவனம்லாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து முயலா ஆமையான்ற தீவனத்தை நான் வந்து போட்டிருக்கேன். அதாவது வந்து இலவசமாக நூறு சதவீதம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய இருக்குது. நன்றி, வணக்கம்.